வரக்காக நம்ம பார்க்க போற தலைப்பு பொது உடைமை. அந்த பொது உடைமை அப்படிங்கிற விஷயத்துக்கு வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, பொதுவானது. நம்ம எப்படி பழகுற விஷயம், பேசுற விஷயம், சரியா? நம்ம எல்லாருமே ஆளுக்கு ஒரு விதமா பிரிஞ்சு நிற்கிறோம், சரியா? அந்த பிரிஞ்சு நிக்கிற விஷயத்துல நம்ம எல்லாரும் சொல்ற ஒரே, நம்ம யாராவது சொல்றோம்னு வச்சுக்கோங்க, நம்ம எந்த ஏரியாக்காரங்கன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? கோயம்புத்தூர்னு சொல்லி பொதுவா சொல்றோம். எந்த நாட்டுக்காரங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல வாழ்ற மக்கள்னு சொல்றோம். ஆனா வாழ்ற வாழ்க்கை முறையில மட்டும் நமக்குன்னு சில பாகுபாடுகள், சில பிரிவினைகளை பிரிச்சு வச்சு அந்த இடத்துல மட்டும் நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். நான் இந்த ஜாதி, சரியா, நான் படிச்சவன், நான் பணக்காரன், என்கிட்ட இதெல்லாம் இத்தனை சொத்து பத்தெல்லாம் இருக்குது, எங்க தாத்தா சம்பாதிச்சு வச்சுட்டு போயிருக்காரு, பரம்பரைனா நான் இருக்கிற ஒரு பணக்காரன் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே என்னது சமுதாயத்தை விட்டு விலகி நிற்கிறோம், சரியா? அப்படி விலகி விலகி பார்க்கறதுனாலதான் ரெண்டு விஷயம் இருக்குது நமக்கு. மேல் மட்டத்தில் இருக்கிற மக்கள், கீழ் மட்டத்தில் இருக்கிற மக்கள். அந்த கீழ் மட்டத்தில் இருக்கிற மக்கள் அப்படிங்கிறது என்னது? பணம் காசு இருக்காது, படிச்சு படிக்கிற அளவுக்கு அவங்ககிட்ட வசதி வாய்ப்புகள் கிடையாது, காசு பணம் இருக்காது, எதையுமே ஆசைப்பட்ட உடனே அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட பொருளாதார வசதி கிடையாது. எல்லாருக்குமே மனுஷனா பிறந்தவன் எல்லாருக்குமே என்ன ஆசை இருக்கும்? அவனை மாதிரி நானும் சொகுசா வாழணுமே, அவனை மாதிரி ஒரு தனி சுதந்திரமா ஒரு தனியா ஒரு வீட்டுல நான் சந்தோஷமா இருக்கணும். எத்தனையோ பேர் வாடகைக்கு இருக்கிறவங்களுடைய அதிகபட்ச ஆசை என்னவா இருக்கும்? சொந்தமா சுயமா ஒரு வீட்டுல வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஆசைகள் இருக்கும். ஏன் அது ஒரு ஒரு சிலருக்கு மட்டுமே நிவர்த்தி ஆகுது, ஒரு சிலருக்கு மட்டுமே என்னது அது நிவர்த்தி ஆகாம அப்படியே இருக்குது அப்படின்னு பார்த்தா அவங்ககிட்ட அந்த பொருளாதார வசதிகள். இன்னைக்கு ஒருத்தர் ஒரு முதலாளி இன்னைக்கு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறான்னு சொன்னா அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா இன்னொரு கம்பெனி அவன் முதலாளி ஆகிறான். ஆனா உழ-, உழைக்கிற தொழிலாளி என்பவன் இன்னும் எப்படியே இருக்கான்? இன்னும் உழைக்கிற வர்க்கத்துக்கு அந்த மாச கடைசியானா அவனுக்குன்னு இருக்கிற குடும்ப பிரச்சனை, அந்த பசியும் பட்டினியுமா தான் இருக்கான். எதிர்பார்த்து ஒரு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னன்னா நம்மளே நம்ம பிரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், சரியா? இருக்கவன் இல்லாதவன்கிற அந்த பாகுபாடு ஆரம்பத்திலிருந்தே, அந்த காலத்திலிருந்தே என்னது நம்முடைய மூதாதையர்கள் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்தே அப்படியே அதை பிரிச்சு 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 இன்னைக்கு வரைக்கும் நம்ம என்னது அது ஒரு ஜாதி பிரச்சனையை கொண்டு வந்துட்டோம், மத பிரச்சனையை கொண்டு வந்துட்டோம், பணக்காரன் ஏழைங்கிற பிரச்சனைக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் வளர்ற சூழ்நிலையில இருக்கிற குழந்தைங்க கூட என்னது அதே ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வர்றப்போ அதே தன்மையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முடிவு, இதுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனைகளுக்கு நம்ம தான் இறங்கி வந்து பார்க்கணும். ஏன் அவன்கிட்ட இல்லை, அவன்கிட்ட என்ன பிரச்சனை, அதுக்கு அந்த உதவி செய்யற மனப்பான்மை இருக்கணும். சக மனிதர்கள், என் கூட சகமா வேலை செய்யற ஒரு ஃப்ரெண்டு, ஒரு தோழனா நம்ம நினைச்சு பார்க்கறது கிடையாது. நான் நல்லா இருந்தா போதும், என்ன சுத்தி இருக்கிற என்னுடைய சொந்த பந்தம் நல்லா இருந்தா போதும்னு சொல்லி நம்மளை மட்டுமே நம்ம யோசிக்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வாழ்றதுனாலதான் மத்தவங்க என்ன ஆனாலும் பரவாயில்லைங்கிற சூழ்நிலையில போயிட்டு இருக்கோம். இந்த எண்ணம் நமக்கு வளர் வளர்ந்தா எப்படி நம்மளுடைய சமுதாயம் ஒரு பொது உடைமை சிந்தனைய ஒரு பொது உடைமை சமுதாயமா மலரும்? மலராது இல்லையா? இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு என்பது எங்க இருக்குது? நம்ம கிட்டதான் இருக்கு. நம்ம வாய்க்கிலேயே ஸ்டேஜில் உட்கார்ந்தாலும் சிலர் பேசுவாங்க, சமுதாயம் அப்படி இருக்கணும், சமுதாயத்தை நான் இப்படி கொண்டு வரணும். முதல் பேசுற நமக்கே அந்த எண்ணம் இருக்குதான்னு பார்க்கணும். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கணும். நம்மள மாதிரி அவங்க கஷ்டப்படாம வாழணுமேன்னு சொல்லி யோசிக்கணும். பெரிய வீட்டுல பங்களாவில் இருப்பாங்க, பக்கத்துலயே குடிசை போட்டு பட்னியா குழந்தைங்க பட்னியா இருப்பாங்க. ஆனா ஒருத்தன் திரும்பி கூட பார்க்க மாட்டோம்.
அந்த இறங்கி வந்து மனசு உதவி செய்யற மனசு என்பது வராது. என்ன மாதிரி அவங்களும் ஒரு உயிர் தானே அப்படிங்கிற அந்த சிந்தனை ஏன் வளர்றது இல்லை? புரிஞ்சு? அந்த சிந்தனையெல்லாம் வளரணும் அப்படின்னு சொன்னா படிச்ச நம்ம தான் என்ன பண்ணணும்? நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்துட்டு போனதுதான் ஜாதியெல்லாம். நம்ம இடைப்பட்ட நம்ம யாரும் வகுத்தது கிடையாது. நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க வகுத்து வகுத்து கொடுத்ததுதான். இன்னைக்கு வரைக்கும் அது நம்முடைய ரத்தத்துல ஊறி போய் என்னது அதையே புடிச்சிட்டு இருக்கோம். அப்படி அந்த சிந்தனையே நமக்கு வேண்டாம். சரியா? அப்ப அந்த சிந்தனையெல்லாம் நமக்கு வேண்டாம்னு சொன்னா சக மனிதர்களை நேசிக்கிற தன்மை நமக்கு வேணும். இது நம்ம சொல்றோம், ஆனா அது நடைமுறைக்கு ஒத்து வர மாட்டேங்குது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா பணம் காசு சம்பாதிச்சு சம்பாதிச்சு வச்சிருப்பான், ஆனா எந்த பிரயோஜனமும் கிடையாது. யாருக்காவது ஏழை பாழைகள் கொடுத்தா கூட அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்வடையும். ஆனா அது யோசி, அந்த பொது சொத்தை யார் வேணாலும் அதுல என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாம். சரியா? ஒரு ஆள் முதலாளியா இருந்தாலும் அதுல உழைக்கிற அத்தனை பேருமே என்னது தொழிலாளியாக இருந்து உழைத்து அதுல வர்ற லாபத்தை எல்லாருமே சமமி சமமா பங்கிட்டு கொள்ளணும். இன்னும் ஒரு விஷயத்தை கூட நம்ம சொல்லலாம், ஜாதி பிரச்சனை நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதை போக்கணும்னு சொன்னா நம்மளுடைய சர்டிபிகேட் எங்க ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ணாலும் அதுல ஒரு விஷயமே இருக்கு, என்ன ஜாதி என்ன மதம். சில வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பார்ட்டே இருக்காது, அந்த பாயிண்டே இருக்காது. ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் அது இன்னும் சொல்லிட்டே இருக்கோம், ஆனா அதை இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கோம். ஸ்கூல்ல இருந்து அந்த பழக்கத்தை வச்சுட்டு இருக்கோம். அதுவும் கொண்டு போயிருச்சுன்னு சொன்னா எல்லாரும் ஒரே ஜாதி, ஒரே இனம், ஒரே மக்கள். சரியா? அந்த இந்த இந்த மாதிரி சில உணர்வுகளை நம்ம மத்தியில நம்மளா மாத்திக்கிட்டா மட்டும்தான் என்னது இந்த சமுதாயத்தை சமன்படுத்த முடியும். அதுதான் பொது உடைமை சிந்தனை. புரிஞ்சுதா? இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, இதுல மாற்றம் கொண்டு வந்தா பொது உடைமை சிந்தனை வளரும், இதெல்லாம் இப்படித்தான் இருந்துட்டு இருக்குது, இதுல மாற்றம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும், சமம் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு படிப்புல இருந்தே என்னது அந்த அந்த விஷயத்தை கொண்டு வரணும். சரியா? Okay, very good. அடுத்த பாயிண்ட்
ஏழை பணக்காரங்க பாகுபாடு பார்க்காம எல்லாரும் சமம்னு இருக்கணும்.
இருக்கணும். இப்ப நீங்க படிக்கிற இடத்துல எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி என்னது ஒரு வேலை செய்யற இடத்துல போனா கூட நமக்கு எப்படி இருக்கணும், மேல அது தொழிலாளியா உட்கார்ந்துட்டு இருக்கானா, ஐயோ எனக்கு கீழே உழைக்கிறவன் இவனை நம்ம அடிமைப்படுத்தி டம்ப் பண்ணியே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்கக்கூடாது. அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவனுடைய உழைப்புக்கு நம்ம என்ன கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். சரியா? அது மெயின் விஷயம். அப்ப என்னன்னா அந்த பிரித்து தருவார் வர்ற லாபத்தை அப்படியே என்னது நம்ம எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். எனக்கும் ஒரு ஆசை இருக்கும், உனக்கும் ஒரு ஆசை இருக்கும், நான் ஈஸியா நிறைவேற்றிக்க முடியும். ஆனா உன்னால முடியாதுன்னு சொன்னா அதுக்கு யார் இறங்கி வரணும்? இந்த கம்பெனி வளர்வதற்கு இவ்வளவு காரணம் ஒரு ஒருத்தர் முதலீட்டு போனா போட்டாலுமே அது உழைக்கிறவங்க எத்தனை நூறு பேரா இருப்பாங்க. அந்த நூறு பேரோட மனசுல என்ன இருக்கும், அவங்களுடைய வேலைக்கு மரியாதை கொடுக்கணும். அதுக்கு சமமா பங்கிட்டுக் கொள்ளக்கூடிய அளவுக்கு என்னது ஒரு முதலாளிக்கு மனசு மாறணும். சரியா? அந்த மாற்றம் எங்க வரணும்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், ஒரு குடும்பம் மாதிரி இந்த இந்த கம்பெனியை உருவாக்கணும், இதுல வாழ் இருக்கிறவங்க அத்தனை பேரே ஒரே குடும்பத்து மக்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம அவங்க நினைச்சு பார்த்தாங்கன்னாவே என்னது அந்த லாபத்தை கொடுக்கணுங்கிற அந்த உணர்வு வரும். அப்புறம் உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தப்பா ரைட்டா இல்லை, உங்களுக்கு என்ன மைண்ட்ல யோசிக்கிறீங்களோ அதை நீங்க சொன்னா போதும். தீர்வு தான். இப்ப நான் சொல்ற மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் தீர்வு இருந்தா அந்த பிரச்சனைக்கு இதெல்லாம் தீர்வு. சரி, அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைச்சி தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க.
அனைவருக்கும் சமமா.
படிச்சவங்க படிக்காதவங்க.
ஆ சரி, படிச்சவங்க படிக்காதவங்க பிரிவினை எங்க வருதுன்னா, ஒரு பாமர மக்கள் ஒரு படிக்காதவங்க கூட ஈஸியா சொன்னா அவனுக்கு அந்த அறிவு புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்கும். சிலர் படிச்சிருப்பான், ஆனா அவனுக்கு என்ன இருக்காது, டக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது. அப்ப நம்ம அந்த இடத்துல பிரிச்சு பார்க்க கூடாது. அவனுக்கு எது தெரியலையோ படிக்காதவனுக்கு அதை எடுத்து புரிய வைக்கணும். அந்த பிரிவினையே வரும், நான் படிச்சிருக்கேன், நீ படிக்காதவன், நீ ஒரு முட்டாளு, ஒரு தற்குறி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவனை நம்ம என்ன பண்ணக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. அந்த சமத்தன்மை, சரியா, இவனும் மனுஷன்தான் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய பொது உடைமை சிந்தனைக்கு வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை. சரியா? தீர்வு இதெல்லாம் தான் இருந்தா நம்மளோட சமுதாயம் நல்லா இருக்கும்.